வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் நகைக்கடன் தள்ளுபடி யாருக்கு செயல்படுத்த போகிறாங்க, எத்தனை சவரனுக்குள்ளார நகைக்கடன் தள்ளுபடி இருக்கும், ஸோ இதை பற்றி நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு எல்லாருமே கேட்டிருப்பீங்க. ஃபோட்டோவில், தம்ப்லைனில், டைட்டிலே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, இன்று முதல் சரிங்களா, யாரெல்லாம் கூட்டுறவு வங்கிகள்னு இல்லை, கிராமப்புற வங்கிகள் இல்லை, தனியார் வங்கிகள் இல்லை, நீங்கள் உங்களுடைய நகை கடன்களை அடமானம் வைத்தீங்கன்னா 5 சவரன்கள் இருக்கக்கூடிய நகைக்கடன், அதாவது 40 கிராமுக்கு இருக்கக்கூடிய நகைக்கடன்கள் இன்று முதல் தள்ளுபடி செய்ய போவதாக தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான ஸ்கீம் அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கீம் அப்டேட் பற்றின ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த நகைக்கடன் தள்ளுபடி செய்வதற்கு, தள்ளுபடி பெறுவதற்கு தகுதியான நபர்கள் யார் யார், அவர்களுடைய பெயர் பட்டியலும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு துல்லியமாக பார்க்க போகிறேன். அதே போல் நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதி இல்லாதவர்கள் யார், அவர்களுக்கான காரணமும் இந்த வீடியோவில் துல்லியமாக பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ நகைக்கடன் பெறுவதற்கு கிட்டத்தட்ட நமக்கு 6000 கோடி நிதி உதவியும் செஞ்சுருக்காங்க. தகவல் வெளியாக இருக்குங்க. இந்த 6000 கோடி ரூபாய் பயன்பெறக்கூடிய விவசாயிகள், ஏழை எளிய மக்கள் யார் யார், அதற்கான முழு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே நான் தெளிவாக மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன் என்னன்னா, 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி தகுதியுள்ள நபர்கள் யார், தகுதியற்ற நபர்கள் யார், அவர்களுடைய பெயர் பட்டியலும் தயாரிக்க குழுவே அமைச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதற்கு முன்பாக நம்ம பார்க்க போகிறது யாரெல்லாம் நகைக்கடன் பெறுவதற்கு தகுதி உள்ளவங்க, அதற்கான காரணமும் விளக்கமும் பார்த்துட்டு அவங்களுடைய பெயர் பட்டியலையும் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ அரசாணைப்படி யாரெல்லாம் நகைக்கடன் பெற தகுதியுள்ள நபர்கள் அப்படின்ட்டு பார்த்தோம்னா, தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள குடும்ப அட்டைகளில் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட குடும்ப உறுப்பினர்கள், ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கூட்டுறவு நிறுவனங்களில் உள்ளது, ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நகைக்கடன் பெற்றிருந்து அவர்கள் மொத்த கடன்களின் மொத்த எடை 40 கிராம் வரை, அதாவது 5 பவுனுக்குள் குறைவாக இருந்தால் மட்டும்தான் இந்த நகைக்கடனுக்கு எலிஜிபிலிட்டி பர்சன். இப்போ நகையோட ரேட் ஏறி இருக்கிறதுனால ஸோ 3 பவுனு கூட அடுத்த டைமில் இருக்கான் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இருந்தால் மட்டுமே இதர தகுதிகளுக்கு உட்பட்டு அவர்களின் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ அதாவது உங்களுக்கு இன்னமும் விளக்கமாக சொல்லணும், சுருக்கமாக சொல்லணும்னா, 40 கிராமுக்கு இருக்கக்கூடிய நகைக்கடன்கள், 5 சவரனுக்கு இருக்கக்கூடிய நகைக்கடன்கள் மட்டும்தான் தள்ளுபடி செல்ல போகிறாங்க. அதை தெளிவாக நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கான காரணம் விளக்கமும் நோட் பண்ணிக்கோங்க. தமிழக அரசால் வழங்கப்பட்ட குடும்ப அட்டை ஆதார் எண் விவரங்களை சரியாக அளித்தவர்களுக்கு மட்டுமே இந்த நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது வழங்க போகிறாங்க. ஸோ அடுத்ததாக மறுவாழ்வு மையங்களில் வசிக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக செல்லுபடி ஆகக்கூடிய குடும்ப அட்டை வைத்துள்ள நகைக்கடன்தாரர்கள் மற்றும் தள்ளுபடி பெற தகுதியானவர்கள் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்க்கக்கூடிய பொழுது நகைக்கடன் பெற தகுதி இல்லாத நபர்கள் யார் யார், அதற்கான காரணம் விளக்கம் பார்த்துட்டு அவர்களுடைய பெயர் பட்டியலையும் பார்க்கலாம் வாங்க. சரிங்களா? ஸோ தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள குடும்ப அட்டைகளில் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கூட்டுறவு நிறுவனங்களில் பொது நகைக்கடன் பெற்றிருந்து அவற்றின் மொத்த நகைக்கடனின் மொத்த எடை 40 கிராமுக்கு மேல், அதாவது 5 பவுனுக்கு மேலே இருக்குது அப்படின்னா நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்ய தகுதியற்றவர்கள். ஸோ நீங்கள் 2021க்கு அப்புறம் நகைக்கடன் பெற்றவர்களுக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது குடும்ப அட்டை எண்ணை வழங்காதவர்கள் மற்றும் தவறாக வழங்கியவர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஆதார் எண்ணை வழங்காதவர்கள் மற்றும் தவறாக வழங்கியவர்களுக்கும் தள்ளுபடி கிடையாது. அடுத்ததாக கூட்டுறவு சங்கங்களில் பணியாற்றும் ஊழியர்கள் அவங்களுடைய குடும்பத்திற்கும் நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது அப்படின்றதையும் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக எந்த ஒரு பொருளும் வேண்டாத நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்காது அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன் ஆக்ட் 2021 ஆக்டில் இருக்கும். ஸோ அடுத்து எந்த கட்சி வந்தாலுமே, ஒன்று திமுக வெற்றி பெறலாம், அதிமுக வெற்றி பெறலாம், எந்த கட்சி வந்தாலுமே நமக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது இருக்க போகுது. ஸோ நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்கிற கூட்டுறவு பேங்கை அணுகி, வங்கிகளை அணுகி உடனடியாக நகைகளை வைத்து நகைக்கடனை பெற்று வைத்து கொள்ளுங்கள். ஸோ எப்பொழுது வேண்டாலும் இதற்குண்டான அறிவிப்பு வரலாம். அடுத்த 6-8 மாதங்களில் நகைக்கடன் தள்ளுபடியும் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரி தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் நகைக்கடன் தள்ளுபடி யாருக்கு செயல்படுத்த போகிறாங்க, எத்தனை சவரனுக்குள்ளார நகைக்கடன் தள்ளுபடி இருக்கும், ஸோ இதை பற்றி நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு எல்லாருமே கேட்டிருப்பீங்க. ஃபோட்டோவில், தம்ப்லைனில், டைட்டிலே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, இன்று முதல் சரிங்களா, யாரெல்லாம் கூட்டுறவு வங்கிகள்ல இல்லை, கிராமப்புற வங்கிகள் இல்லை, தனியார் வங்கிகள் இல்லை, நீங்கள் உங்களுடைய நகை கடன்களை அடமானம் வைத்தீங்கன்னா 5 சவரன்கள் இருக்கக்கூடிய நகைக்கடன், அதாவது 40 கிராமுக்கு இருக்கக்கூடிய நகைக்கடன்கள் இன்று முதல் தள்ளுபடி செய்ய போவதாக தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான ஸ்கீம் அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கீம் அப்டேட் பற்றின ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த நகைக்கடன் தள்ளுபடி செய்வதற்கு, தள்ளுபடி பெறுவதற்கு தகுதியான நபர்கள் யார் யார், அவர்களுடைய பெயர் பட்டியலும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு துல்லியமாக பார்க்க போகிறேன். அதே போல் நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதி இல்லாதவர்கள் யார், அவர்களுக்கான காரணமும் இந்த வீடியோவில் துல்லியமாக பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நகைக்கடன் பெறுவதற்கு கிட்டத்தட்ட நமக்கு 6000 கோடி நிதி உதவியும் செஞ்சுருக்காங்க.
தகவல் வெளியாக இருக்குங்க. இந்த 6000 கோடி ரூபாய் பயன்பெறக்கூடிய விவசாயிகள், ஏழை எளிய மக்கள் யார் யார், அதற்கான முழு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே நான் தெளிவாக மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன் என்னன்னா, 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி தகுதியுள்ள நபர்கள் யார், தகுதியற்ற நபர்கள் யார், அவர்களுடைய பெயர் பட்டியலும் தயாரிக்க குழுவே அமைச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதற்கு முன்பாக நம்ம பார்க்க போகிறது யாரெல்லாம் நகைக்கடன் பெறுவதற்கு தகுதி உள்ளவங்க, அதற்கான காரணமும் விளக்கமும் பார்த்துட்டு அவங்களுடைய பெயர் பட்டியலையும் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ அரசாணைப்படி யாரெல்லாம் நகைக்கடன் பெற தகுதியுள்ள நபர்கள் அப்படின்ட்டு பார்த்தோம்னா, தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள குடும்ப அட்டைகளில் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட குடும்ப உறுப்பினர்கள், ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கூட்டுறவு நிறுவனங்களில் உள்ளது, ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நகைக்கடன் பெற்றிருந்து அவர்கள் மொத்த கடன்களின் மொத்த எடை 40 கிராம் வரை, அதாவது 5 பவுனுக்குள் குறைவாக இருந்தால் மட்டும்தான் இந்த நகைக்கடனுக்கு எலிஜிபிலிட்டி பர்சன். இப்போ நகையோட ரேட் ஏறி இருக்கிறதுனால ஸோ 3 பவுனு கூட அடுத்த டைமில் இருக்கான் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இருந்தால் மட்டுமே இதர தகுதிகளுக்கு உட்பட்டு அவர்களின் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ அதாவது உங்களுக்கு இன்னமும் விளக்கமாக சொல்லணும், சுருக்கமாக சொல்லணும்னா 40 கிராமுக்கு இருக்கக்கூடிய நகைக்கடன்கள், 5 சவரனுக்கு இருக்கக்கூடிய நகைக்கடன்கள் மட்டும்தான் தள்ளுபடி செல்ல போகிறாங்க. அதை தெளிவாக நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கான காரணம் விளக்கமும் நோட் பண்ணிக்கோங்க. தமிழக அரசால் வழங்கப்பட்ட குடும்ப அட்டை ஆதார் எண் விவரங்களை சரியாக அளித்தவர்களுக்கு மட்டுமே இந்த நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது வழங்க போகிறாங்க. ஸோ அடுத்ததாக மறுவாழ்வு மையங்களில் வசிக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக செல்லுபடி ஆகக்கூடிய குடும்ப அட்டை வைத்துள்ள நகைக்கடன்தாரர்கள் மற்றும் தள்ளுபடி பெற தகுதியானவர்கள் அப்படின்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்க்கக்கூடிய பொழுது நகைக்கடன் பெற தகுதி இல்லாத நபர்கள் யார் யார், அதற்கான காரணம் விளக்கமும் பார்த்துட்டு அவர்களுடைய பெயர் பட்டியலையும் பார்க்கலாம் வாங்க. சரிங்களா? ஸோ தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள குடும்ப அட்டைகளில் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட குடும்ப உறுப்பினர்கள், ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கூட்டுறவு நிறுவனங்களில் பொது நகைக்கடன் பெற்றிருந்து அவற்றின் மொத்த நகைக்கடனின் மொத்த எடை 40 கிராமுக்கு மேல், அதாவது 5 பவுனுக்கு மேலே இருக்குது அப்படின்னா நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்ய தகுதியற்றவர்கள். ஸோ நீங்கள் 2021க்கு அப்புறம் நகைக்கடன் பெற்றவர்களுக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது குடும்ப அட்டை எண்ணை வழங்காதவர்கள் மற்றும் தவறாக வழங்கியவர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஆதார் எண்ணை வழங்காதவர்கள் மற்றும் தவறாக வழங்கியவர்களுக்கும் தள்ளுபடி கிடையாது. அடுத்ததாக கூட்டுறவு சங்கங்களில் பணியாற்றும் ஊழியர்கள் அவங்களுடைய குடும்பத்திற்கும் நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது அப்படின்றதையும் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அடுத்ததாக எந்த ஒரு பொருளும் வேண்டாத நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்காது அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன் ஆக்ட் 2021 ஆக்டில் இருக்கும். ஸோ அடுத்து எந்த கட்சி வந்தாலுமே, ஒன்று திமுக வெற்றி பெறலாம், அதிமுக வெற்றி பெறலாம், எந்த கட்சி வந்தாலுமே நமக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது இருக்க போகுது. ஸோ நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்கிற கூட்டுறவு பேங்கை அணுகி, வங்கிகளை அணுகி உடனடியாக நகைகளை வைத்து நகைக்கடனை பெற்று வைத்து கொள்ளுங்கள். ஸோ எப்பொழுது வேண்டாலும் இதற்குண்டான அறிவிப்பு வரலாம். அடுத்த 6-8 மாதங்களில் நகைக்கடன் தள்ளுபடியும் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரி தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.